பாரத பிரதமர் மோடி அவர்கள் தற்பொழுது உரையாற்றியதை தொடர்ந்து நமது சிறப்பு அழைப்பாளர்களிடம் நம்ம பேசுவோம். துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் ரமேஷ் அவர்களிடம் பேசுவோம். மூத்த பத்திரிகையாளர், துக்ளக் பத்திரிகையின் மூத்த பத்திரிகையாளர் துக்ளக் ரமேஷ் அவர்கள், அதாவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது பல கருத்தை முன்னிறுத்தி பேசியிருக்கிறார். நிறைய வெளியுலகிற்கு தெரியாத விஷயமும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பார்வையிலே கருத்துக்களை சொல்லுங்கள் சார்.
பாரத பிரதமருடைய பேச்சு என்பது இந்தியா எவ்வளவு உறுதியாக இருந்தது, பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் இந்தியா எவ்வளவு உறுதியாக இருந்தது என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார். Operation Sindoor என்பது நின்றுவிடவில்லை. பாகிஸ்தான் திரும்பவும் ஏதாவது அத்துமீறிய செயல்களில் ஈடுபடுமானால் இந்தியா உறுதியான பதிலடியை கொடுக்கும் என்பதை பாரத பிரதமர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இரண்டாவது, அணு ஆயுதத்தை காட்டி இந்தியாவை நீங்கள் பயமுறுத்த முடியாது, அந்த எச்சரிக்கை அந்த காலமெல்லாம் மலையேறி விட்டது என்று சொல்லியிருக்கிறார். பாரத பிரதமருடைய பேச்சு என்பது முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையில இருந்த அரசு பாகிஸ்தானோடு எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை, பாகிஸ்தான் அவ்வப்போது தாக்குதல் நடத்திய போது இதுதான் கடைசி, இனிமேல் சகித்துக் கொள்ள மாட்டோம் என்பது மாதிரியான வெறும் எச்சரிக்கைகளையே கொடுத்து கொண்டிருந்தது போக, பாரத பிரதமர் அவர்கள் காஷ்மீரிலே சுற்றுலா பயணிகளை அத்துமீறி வந்து பயங்கரவாதிகள் தாக்கியவுடன் பாகிஸ்தானுடைய நாசகார முகாம்களையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்தார். அதன் மூலம் மிக உறுதியான செய்தி சொல்லப்பட்டது. இரண்டாவது, இந்த போர் நிறுத்தம் எப்படி வந்திருக்கிறது என்பதையும் பாரத பிரதமர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது பாகிஸ்தான் கெஞ்சியது, போர் நிறுத்தத்தை பாகிஸ்தான் விரும்பியது, மன்றாடியது என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா தலையிட்டதாக செய்தி வருகிறது. அமெரிக்க அதிபர் அவர்களும் சொல்லி இருக்கிறார். ஆனால் அமெரிக்கா தலையிடுவதற்கு பாகிஸ்தான் கெஞ்சி இருக்கிறது. ஆகவே இந்தியாவை பொறுத்தவரை மிக உறுதியான நடவடிக்கை எடுப்பதில் உறுதியாக இருந்திருக்கிறது. தொடர்ந்து பயங்கரவாதம் சகித்துக் கொள்ளப்பட முடியாதது என்றும் சொல்லி இருக்கிறது. இதையெல்லாம் கடந்து முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தான் தயாராக இருக்கிறது. ஆனால் பிரதம அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்? பேச்சுவார்த்தை என்றால் பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கிற காஷ்மீர், அதுவும் அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் பேசுவோம் என்று பிரதமர் சொல்லி இருக்கிறார். ஆகவே பாரத பிரதமர் மிக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். நாடு அவர் பின்னால் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வை.
துக்ளக் ரமேஷ் சார், இப்போ பாகிஸ்தான் கெஞ்சியது, பாகிஸ்தான் மன்றாடியது என்கிற கருத்தை பாரத பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அப்பொழுது போர் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பையே அமெரிக்க அதிபர் வெளியிட்டதும், அதைத் தொடர்ந்து இந்திய பாகிஸ்தான் உயர்மட்ட அதிகாரிகளும் அமைச்சர்களும் பேசியது நமக்கு தெரிந்தது. அதே போல் மற்ற நாடுகளை போராடி பெற்றதற்கான ஆதாரங்கள் ஏதேனும் வெளியாகி இருக்கிறதா?
இல்ல, நான் சொல்லுவது உலக நாடுகள், முக்கியமான நாடுகள், ஒரு இரண்டு நாடுகளுக்கிடையே போர் மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிற போது பதட்டத்தை தணியுங்கள் என்று கேட்டுக்கொள்வது வாடிக்கை. உக்ரைன் ரஷ்யாவிலிருந்து பல அண்மை காலத்தில் தோன்றிய பிரச்சனைகளில் இதை நாம் பார்த்து வந்திருக்கிறோம். அமெரிக்க அதிபர் கருத்து வெளியிட்டது தொடர்பாக அதே நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் பாதுகாப்புத்துறை அமைச்சக அதிகாரிகள் உட்பட உள்துறை அமைச்சக அதிகாரிகள், விமானப்படை தளபதி, முப்படைகளுடைய தளபதிகளோட ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். ஆகவே இந்த அறிவிப்பு யார் முக்கியமாக முன்னாடி வெளியிட்டார்கள் என்பதல்ல முக்கியம். போர் நிறுத்த கருத்து என்பது வலியுறுத்தப்படுகிற போது அது பெரும்பாலான சமயங்களில் செவிசாய்ப்பது என்பது ஒரு வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் பயங்கரவாதத்தை ஒழித்து கட்டுவோம், ஒடுக்குவோம், இதுல எந்த சமரசமும் இல்லை. இந்தியாவுக்குள் வந்து இப்போது இன்னொரு தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவம் ஈடுபட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உடனடியாக நம்முடைய விமானங்கள் பறந்து தாக்கி அந்த தீவிரவாத முகாம்களை அழிக்கும். இதுதான் பிரதமர் சொல்லுகிற செய்தி. நீங்கள் போர் நிறுத்தம் என்று சொல்லிவிட்டதால் நாங்கள் போய் முகாமில் அடைக்கலமாகி விட மாட்டோம். அதுதான் பிரதமர் சொல்லுகிறார். Operation Sindoor in still existence என்று சொல்லுகிறார். ஆகவே பாரத பிரதமர் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சார், அதே போல் பிரதமர் மோடி அவர்கள் பேசும்பொழுது ஒரு இடத்துல குறிப்பிட்டது இது தற்காலிகமானது தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். நிறுத்தியிருக்கிறது இந்த போர் நிறுத்தம் என்பது தற்காலிகமானது தான் அப்படின்னா மீண்டும் தொடர்வதற்கான சூழல் இருக்கிறதா? இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்குமான பேச வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. காஷ்மீர் குறித்து பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்போ அதெல்லாம் உடன்படவில்லை என்றால் பாகிஸ்தான் மீது இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு முழுமையான நமது கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான சூழல் இருக்கிறதா?
இல்ல சார், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் சம்பந்தமாக பேசுவது என்பது வேறு. ஆனால் நாம போய் தாக்குதல் நடத்துவோம் என்று பிரதமர் சொல்லவில்லை. பாகிஸ்தான் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதை ஊக்குவிக்குமானால் தக்க பதிலடி தரப்படும். இதுதான் பிரதமர் சொல்லுகிற செய்தி. உங்களுடைய அணு ஆயுத பூச்சாண்டி எல்லாம் எங்களிடம் எடுபடாது என்பதுதான் பிரதமருடைய செய்தி. இன்னொன்று, இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் எல்லாம் பாரதத்தின் பின்னால் அணிவகுத்து இருக்கின்றன. அதற்கு காரணம் தீவிரவாதம், பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தான் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது என்பது இன்றைக்கு எக்ஸ்போஸ் ஆகி இருக்கிறது. பாகிஸ்தான் இன்றைக்கு சர்வதேச சமூகத்தின் முன் பாகிஸ்தான் எக்ஸ்போஸ் ஆகி இருக்கிறது. ஆகவே பாகிஸ்தான் வாலாட்டுவதற்கு துணியாது என்பதுதான் என்னுடைய பார்வை.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.